கிலோமீட்டர் பாம்பிண்ட பாடு ஒரு ஏழு கிலோமீட்டர் ஆகல பாம்பம் மாறம் உண்டு பாம்பு போய பாடு பாறலுக்கு இப்போ போய் காணும் போரெஸ்ட் கடந்து போகணும் அங்கே கூட்ட ஆரெங்கிலும் உண்டே அரி பரிஜயுள்ள போயாலே அது காணும் பின் இவடம் ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நம்ம தமிழ்நாடு கேரளா கேரளே மஞ்சப்பெட்டி என்னத்து பாயசம் வெல்லம் வெல்லம் சாத்து போகும் ஆ வெல்லம் உண்டு நம்ம தமிழ்நாடு கேரளாவில் இது மாதிரி இதில பெடாது மரையுறிச்ச பின் மாறி போய் மரஞ்சு மறஞும் இல்ல எவடையும் போய் கண்டில்லை மறஞ்சு போய் அது கொண்டாட மாறிஞ்சு டவுன் பஸ் பேர் மண்ணாரப்பட்டியா ஆ கிராம மரையூர் அது கழிஞ்சிட்டே ஒரு எட்டு சேனல ஜம் கவர்மெண்ட் பண்ண டாள்மேனா பின் ஒரு கூட்டி பண்ணு வேற மாறி பசே ஈ எட்டு சனரஜன் முன்பு மதுரை கண்ணை காலத்து திகத்தின்னு வரைஞ்சு ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு மொத்தம் இலைங்கடுவோம் அவர் பல ஜாதி பல சமுதாயம் அவருக்கு சத்தியங்கிறது நம்மளுக்கு ஒரே ஜாதி ஒரே மதம் ஓட்டக்கட்டில் வெள்ளால் பிள்ளை ஹிந்து அவர் இவடத்தை ஆதிவாசிகள் அஞ்சு நாடு கிராமம் மறையூர் இ குளிலுக்குறை காரையூர் அப்பு வாட்டர் பால்ஸ் உள்ளது கீழாந்தூர் பஞ்சாயத்து ஆஃபீஸ் சிப் லைன் உள்ளது காந்தலூர் டார்டி சென்றதால் புரங்கன் உள்ள பாகும் பொட்டபுடி அஞ்சு கிராமம் அஞ்சு நாடு ஈ அஞ்சு கிராமத்தில் அவர் பெந்த செய்யும் நம்மளாய்ட்டு கூட செய்யும் பெந்தும் செய்ய பார்த்துட்டு அங்கே ஆணுங்களும் பெண்ணுங்களே சினேகிச்சா அவர் கூட அது போட கூட சேர் போயிள்ள அவர் கூடுவோம் இல்லை யாரு காரியிலும் அங்கேயும் அஞ்சு நாடு பின் வீமர் ஆ காலத்துல இதுக்குள்ள நெல் கிரஸ் உண்டாக்கி நெல்லி ஆன தீட்டிக்கா வராதிக்க வேண்டிய அஞ்சு கிராமத்துக்காரு நம்ம வண்டி இட்ட தால ஒரு சுடுங்கிய ரெண்டு டேனிங் உண்டு அப்படி கல்க்கோட்டா அடி வீட்டில் கட்டிட்டு வந்து அதுகொண்டி இது வேறு ஆனக்கொட்டங்கள் பின் நம் வந்து வளத்த கையில் ஒரு ரெண்டு க்ஷேத்தம் உண்டு தெங்காசிநாதன் டெம்பிள் ஆறு வளுக்கிண்ட் தோட்டம் அடுத்து வளத்த கை வரும்போது அவட பார்வதி சிவலிங்கம் பிரத நடுக்கு ஒரு சமரண்டு நம்ம டிக்கெடுத்துட்டு போயிட்டு சாமியத்தொழுது ആ ശിവലിംഗത്തിന് കണ്ടിട്ട് ഇങ്ങനെ വന്നിട്ട് ഇങ്ങനെ ചെറിഞ്ഞ് നോക്കിയാൽ അവിടെ ഇതുപോലെ ഒരു വലിയ തുറങ്ങുമുണ്ട് പുക ഇവിടെ നിന്ന് മാരം മീനാച്ചി ടിമ്പിടിച്ചല്ല ആ തുറങ്ങും മീനാച്ചി അമ്മൻ ടിംപിടിച്ചെല്ലുന്നതുകൊണ്ട് ആ സ്ഥലത്തിൻ്റെ പേര് കോവിൽ കിടവ് അതുകൊണ്ടാണ് കോവിൽ കിടകുന്ന പേര് പിന്നെ ഈ അഞ്ച് ഗ്രാമത്തുകാർ ആ കാലത്ത് പണ്ടേപ്പൂരിൽ മാറ്റം പഴയരക്കടയിൽ ഒരു പത്ത് എണ്ണപ്പാട്ടം ഉണ്ടാകുന്ന രണ്ടിരിക്കുന്നു ഈ കൊച്ചു കൊച്ചുപിള്ളയുടെ കയ്യിലാണ് കൊടുക്കുന്നത് അരി കോതമ്പ് നെല്ല് എന്തൊക്കെ കൃഷി ഉണ്ടോ അതെല്ലാം തോരത്തിന് മുടിഞ്ഞാമാർ തോളത്തിട്ട് കൊണ്ടുവരും അവിടെ വരുമ്പോൾ ഇങ്ങനെ ഒരു മരക്കെട്ടയുണ്ട് ബിസിരു പോലെ ആ മരക്കെട്ടയിൽ കുടഞ്ഞിട്ടും കടക്കാനെടുത്ത് ഉത്യാശം നോക്കിയിട്ട് എന്തെടാ മോനെ വേണം പെറ്റില വക്ക് വേണം തേയില വേണം അവിടുത്തെ ഇല്ലാത്ത സാറും പഞ്ചാറ എണ്ണ ഇങ്ങനെയുള്ള സാധനങ്ങൾ മറുപടി അവർ തിലാസു പാടിയൊന്നും ആ കടയിൽ ഉണ്ടാവില്ല അയാൾ ഉത്യാശം നോക്കിയിട്ട് ആ കാപ്പിക്കുറിൻ്റെ ഇടമല്ല പാട്ടയിൽ കാപ്പിക്കുറി ഇടും അങ്ങനെ காலத்துவருக்கு கற் கொடுக்கை சார் பை இல்லத்தொண்டு இவர் இவடு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நடந்த தேயுளான நம்ம டிஸிஸ்ட் ஆஃபீஸ் இது இடுக்கி டிஸ்ட்ரிக் தேயவுளம் தாலுக்கா தாலுக்காஃபீஸ் அப்படின் பைசை வாங்கியானது ப்ரஷ் பைசையில் ஒத்திரி ஸ்தலம் ஒத்திரும் உண்டு அது கறக்கண்டே கற கொடுக்க பைச உண்டு കുരുവുമ്പോഴാണ് നൂറാക്കും കന്യാസിനി മഠത്തിൽ എഴുതി ഒത്തിരി സ്ഥലങ്ങൾ കൊടുത്തു അവർ ആവശ്യം മാത്രം വച്ചിട്ട് അത് അഞ്ഞൂറായിരം ആയതുകൊണ്ട് ഒന്ന് രണ്ടാണെങ്കിൽ പോക്കറി ചെയ്യും ഒരാളുടെ പേര് അയിനൂറായിരം കൊണ്ട് ചെയ്യോ ചെയ്യാൻ കളഞ്ഞിട്ട് സമ്മതിക്കുമോ ചെയ്തില്ല അങ്ങനെ കിടക്കുമോ പിന്നെ അതുപോലെ തന്നെ ഈ മുത്തച്ഛന്മാർ മോനെ മൂത്ത മോനെ ഓരോ ഏക്കർ സ്ഥലം കൊടുത്ത് മോക്ക് ഒരു ഏക്കർ സ്ഥലം കൊടുത്ത് நீங்கள் ஓரேக்கர் சலம் கொடுத்து வாங்க கொண்டு ஆ ஆளம் ஏல்பிச்சு பசதி ஆதாரில் ஆதாரம் செய்யல இனி அங்கே போகிற கலங்கம் அங்கே கிடக்கா நூற்றிலே அறுபது சாமான அங்கே கிடக்க ஆலத்து நம்மளெல்லாம் இப்போ நம்ம பிராயம் வரை கொச்சிங்கடைய பிராயம் வரை இது எந்த ஈவிக்கு போனா நம் வீட்டில் கூட போனா இல்லை நீங்கள் ஜோதிக்கலாம் ஆ அவர் நடந்து போகணும் இப்போ அவருடைய காட்டுக்கூடி வேணும் வெள்ளம் வரணும் நடக்கணும்